வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த நாள் மிக இனிய நாளாக அமையணுன்ற பிரார்த்தனையை நான் முன்வைக்கிறேன். 24வது ஸ்லோகம் நம்ம போன பதிவில் பார்த்தது. Arjunan கிருஷ்ண பரமாத்மா கிட்ட இரண்டு படையினருக்கு நடுவில் தேரை கொண்டு நிறுத்துன்னு சொல்லியிருந்தான். அதன்படி Arjunan தான் அங்கே தலைவனாக இருக்கிறான். ஏன்னா கிருஷ்ணர் தேரோட்டியாக அர்ஜுனன்ட்ட இருக்கேன் அப்படின்னு தானாக முன் வந்து ஏற்றுக்கிட்டு அந்த பணியை செய்கிறாரு. அதனால அர்ஜுனனின் சொல்லுக்கிணங்க கிருஷ்ண பரமாத்மா இரண்டு படையினருக்கு நடுவில் கொண்டு போய் தேரை நிறுத்திடுறாரு. அந்த தேர் உயர்ந்த தேர், மேன்மை மிகு தேர் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இதை பற்றியான விஷயங்கள் எல்லாத்தையும் சஞ்சயன் திருதராஷ்டிர மன்னன்ட்ட பேசுகிற மாதிரியான காட்சிகள் தான் நம்ம எடுத்திருந்தோம். இப்போ நம்ம 25வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த பகுதி பூரா லெமன் கிராஸ் நிறைஞ்சிருக்கிற இந்த இடத்துல இருந்துட்டு பகவானுடைய ஞான விசாரத்தை நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற ஸ்லோகம் 25வது ஸ்லோகம். பீஷ்மனுக்கும் துரோணருக்கும் மற்றெல்லா வேந்தருக்கும் எதிரே தேரை நிறுத்தி கொண்டு பார்த்தா இங்கு கூடியிருக்கும் கௌரவரை பார் என்றான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். 25வது ஸ்லோகத்தை கேட்கும் போதே நமக்கு தெரியுது, இது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனிடம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமாக அமைந்திருக்கிறது. பீஷ்மருக்கும் துரோணருக்கும் இடையில போய் நிறுத்துறாரு அப்படிங்கிறதுக்கு காரண காரியம் இல்லாம கபட நாடக சூத்திரதாரியா இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா எதையாவது செய்வாரா? அந்த இடத்துல Beeshmar அந்த சந்தனு குலத்திலேயே மூத்தவராக இருக்கக்கூடியவர், அர்ஜுனனுக்கு தாத்தா. அதனால அந்த ஒரு நபரை தேர்ந்தெடுத்திருக்காரு. இன்னொருத்தர் துரோணாச்சாரியார், அர்ஜுனனுக்கு வில்வித்தைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்த குரு. ஒரு பக்கம் தாத்தா, ஒரு பக்கம் குரு. இந்த இரண்டு பேருக்கு எதிரில் கொண்டு போய் தேரை நிறுத்துறாரு கிருஷ்ணர் அப்படின்னா காரண காரியம் இல்லாம இல்ல. உன்னுடைய தாத்தா உனக்கு எதிரில் வந்து நிக்கிறாரு, உன்னுடைய குரு உனக்கு எதிரில் வந்து நிக்கிறாரு, மற்றவர்கள் எல்லாருமே கௌரவர்கள், இந்த கௌரவர் கூட்டத்தை எல்லாம் பார் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. இப்போ இந்த ஸ்லோகத்துல 25வது ஸ்லோகத்துல பிருதையின் மகனே அப்படிங்கிற ஒரு சொல் இடம்பெறும், சமஸ்கிருதத்துல இடம்பெறும். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பாரதியாருடைய தமிழாக்க உரையை தான் பார்த்துட்டு இருக்கோம். Kundhi தேவியினுடைய இன்னொரு பேரு தான் பிருதா, அப்படின்னா அழகி அப்படின்னு அர்த்தம். அப்ப Kundhi தேவியின் மகனே அப்படின்னு Arjunan ஐ பெருமைப்படுத்துற மாதிரி அவங்க அம்மா பேரை சொல்லி வீரமிக்க தாய்ப்பாலை உண்டு வளர்ந்தவன் நீ அப்படின்னு சொல்ற மாதிரி Beeshmar உக்கும் Dhronar உக்கும் எதிரில் கொண்டு போய் தேரை நிறுத்திட்டு அங்கிருந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு எதிரா போரிடுறதுக்காக இங்க திரண்டு நிற்கக்கூடிய கௌரவர்களை பார் அப்படிங்கிறாரு. அப்போ மனசுக்குள்ள அவனுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்களை தட்டி எழுப்பக்கூடிய வகையில தான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. ஏன்னா பகவத்கீதை ஞான விசாரம் சொல்லப்படணும், கீதை நம்ம மானுட உலகத்துக்கு கிடைக்கணும், அதன் பொருட்டு Arjunan குழப்பமடையணும். அதுக்காக காரண காரியத்தை தேடக்கூடிய கிருஷ்ணராக கௌரவர்கள்லாம் உனக்கு எதிரில் போரிடுறதுக்காக வந்து நிக்கிறாங்க, அதை பாரு அப்படின்னு சொன்னோன்னே எதிரில் நிக்கிறவங்க எல்லாருமே யாரு? உறவினர்கள், நண்பர்கள், எல்லாரும் வெகு காலமா ஒன்னா வாழ்ந்தவங்க. தாத்தா நிக்கிறாரு, குரு இருக்காரு, இப்படி இருக்கக்கூடிய கூட்டத்துல எல்லாரையும் நீ பாரு, கௌரவர்கள்லாம் உனக்கு எதிரில் வந்து நிக்கிறாங்க அப்படின்னு Arjunan உடைய மனசுல ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு. எதற்காக அந்த நோக்கம் அப்படின்னா, அப்போதான் பகவத்கீதை ஞானத்தை கிருஷ்ண பரமாத்மா Arjunan வாயிலாக மானுட உலகத்துக்கு கடத்த முடியும். அதன் பொருட்டு கிருஷ்ண பரமாத்மா இந்த இடத்துல கௌரவர்களை எல்லாம் பார் அப்படின்னு சொல்றாரு. பிருதையின் மகன் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. அது Kundhi யின் மகனாகிய Arjunan ஐ குறிக்கிறது. Kundhi தேவி அழகி என்பதால் அழகியின் மகனே அப்படின்னு Arjunan ஐ சிறப்பு பட கிருஷ்ண பரமாத்மா கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த 25வது ஸ்லோகம். மீண்டும் ஒரு முறை 25வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். Beeshmar உக்கும் Dhronar உக்கும் மற்றெல்லா வேந்தருக்கும் எதிரே தேரை நிறுத்தி கொண்டு பார்த்தா இங்கு கூடி நிற்கும் கௌரவரை பார் என்றான். இதுதான் 25வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கங்கள் உங்களுக்கு நல்ல வகையில புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவாகிய 26வது பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல தொடர்ந்து நம்ம நடந்துட்டு இருக்கோம். இந்த பயணம் சுகானுபவமாக எல்லாருக்கும் அமைந்து எல்லார் வாழ்க்கையிலையுமே ஞான வெளிச்சம் பரவணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.